Sai Satcharitram அத்தியாயம் 2. அந்த புத்தகத்தை எழுதுவதற்கான தேவை. ஹேமத் பந்த் மகா துறவி சாய்பாபாவைப் பற்றி ஒரு புத்தகம் எழுதுவதற்கு தான் சரியான நபர் அல்ல என்று உறுதியாக நம்பினார். தனது சொந்த நண்பரின் வாழ்க்கையையும் தனக்குத் தெரியாது என்று அவர் உணர்ந்தார். ஆனால் ஸ்ரீ சாயியின் வாழ்க்கை வரலாற்றை எப்படி எழுத முடியும்? ஆனால் கடவுளுக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. சாயி அவரை மாதவராவ் தேஷ்பாண்டே மூலம் கதையை எழுதச் சொன்னார். ஹேமத் பந்த் மூலம் சாயே கதையை எழுதினார். ஒரு நாள் ஹேமத் பந்திற்கும் பாலசாஹேப் பாடேவிற்கும் இடையே ஒரு குரு ஏன் தேவை என்ற தலைப்பில் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. விவாதம் ஒரு மணி நேரம் நீடித்தது. ஆனால் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு அவர்கள் பாபா மசூதியை அடைந்தனர். பாபா உடனடியாக வாக்குவாதத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்று கேட்டார். இந்த வாக்குவாதம் சில கிலோமீட்டர் தொலைவில் நடந்தது. ஹேமத் பந்த் அதிர்ச்சியடைந்தார். அதே நேரத்தில் பாபாவின் சக்தியை புரிந்து கொண்டார். அதன் பிறகு காகா சாஹேப் அதே நாளில் ஷீர்டியை விட்டு வெளியேற அனுமதி கேட்டார். அது அடர்ந்த காடுகளுடன் கூடிய நீண்ட தூரம் என்று பாபா அறிவுறுத்தினார். வழியைக் கண்டறிய உங்களுக்கு உதவ ஒரு வழிகாட்டியை கேளுங்கள். ஹேமத் பந்தரின் வாதத்திற்கான பதில் இதுதான். உண்மையான பரமார்த்தம் குருவின் போதனைகளின் விளைவாக மட்டுமே சாத்தியமாகும். சுய உணர்தலை அடைய தங்கள் குருக்களான வசிஷ்டர் மற்றும் சாந்திபனியிடம் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டிய ராமர் மற்றும் கிருஷ்ணர் போன்ற பெரிய அவதாரங்களின் உதாரணங்களால் இது விளக்கப்படுகிறது. மேலும் கதைகளைக் கேட்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.